இடுமா பழுங்கி மாமண்டபத்தில் பேச்சு பரமராட்சுதைய வரட்டு வருவாத்தா உட்காரு.
ஆ ஏ ஆ ஓ ஆ கிடக்கு ஏப்பா உனக்கு நேரம் கிடக்கு ஆத்தா.
பம்பையில கொலுவிருப்பா. இப்பதானே போகுது. பார்த்தவர்க்கு வரம் கொடுப்பா. சாட்ட பிறந்திடுமா சதுரகில சாட்ட பிறந்த போது சதுராட பெண் பிறந்தா.
ராமா ஏலோ போதே இறந்தா ஒரப்போ அம்மா
சாட்டையில கொலுவிருப்பா. சக்தி கொண்ட பேச்சி அம்மா பேச்சு பரமர ஆட்சுதைய சாட்டையில கொலுவிருப்பா.
யோ
சாட்டையில கொலுவிருப்பா.
கொலுவருப்பா
சகல மக்களுக்கும்
வரம் கொடுப்பா.
வந்து பிறந்திடுமா.
ஏ ஆ ஓ ஆ பா ஏ ஆ பா தலையில் வைப்பா
புவனகிரி மலையதில கும்பத்தில கொலுவிருப்பா. கோரணிய யார் அறிவா? கும்பமத தலையில் வைப்பா. கும்பமத கோடி மக்களுக்கு
வரம் கொடுப்பா. ஏ பேச்சி பரமர் ஆச்சுதா வாடியா வாடியா.
உனக்கு கரகம் பிறந்திடுமா.
வா ஏ அக்காளுக்கும் ஏ ஆ யாரோ ஆ ஓ
கிருஷ்ணகிரி மலையதிலே கரகம் பிறந்த போது அக்காதங்க ரெண்டு பேரும் கிருபை செய்ய பெண் பிறந்தா. கரகத்தில கொலுவிருப்பா. பேச்சி அம்மா பிரம்மசக்தி. ஏ பேச்சி அம்மா கேட்ட வரங்களை கொடுப்பாளா?
தீயா பிரஜத்தியா கொடுப்பாளா
அப்படியே
வரங்களா.
உனக்கும் முட்டை போல மொழி அழகா, மொள நீண்ட பல்லழகா, அப்பு சடை அழகி, ஆங்கார ரூபக்காரி, பிரம்மவிடம் பிறந்தவள பிரம்மசக்தி பேச்சி அம்மா வீரப்பல்லும் விரிசடையும் வீரப்பல்லா அவளுக்கு விரித்தாடும்.
ஓ ஏ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ராஜுதா ஓ ஆ ஐயா விரிசடையா உனக்கு தலைமுடியா.